5 சென்ட் இடம் விற்பனைக்கு வந்திருக்கு. இது குளச்சல், குளச்சல்லேருந்து திக்கணங்கோடு ரோடு, அந்த அண்ணாச்சிலை பக்கத்துலேருந்து ஒரு அரை கிலோமீட்டர், அரை கிலோமீட்டரில் ஒரு முக்கால் கிலோமீட்டருக்கு உள்ளாடி தான் வரும். மெயின் ரோட்டு பாதையோடு சேர்ந்து கிடக்குது. அருமையான இடம். இதுதான் இடம். 40 அடி ஃப்ரண்டேஜோடு இருக்குது. நமக்கு இந்த முள் வேலி போட்டு விட்டுருக்காவே இல்லை, அந்த பவுண்ட்ரி அப்படி வரும். இடம் மொத்தம் 5 சென்ட், 40 அடி ஃப்ரண்டேஜ். அவங்க சென்ட்டுக்கு கேட்கக்கூடிய ரேட்டு வந்து சென்ட்டுக்கு 25 லட்ச ரூபா வச்சு கேட்காவ. ஏதாவது பேசுனா கொஞ்சம் குறைக்கு வாய்ப்பு இருக்குது. தேவை உள்ளவங்க நமக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள்.